இந்தியன் வங்கி மைக்ரோசெட் கிளை சார்பாக வாடிக்கையாளர் தினம் ராசிபுரத்தில் அனுசரிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் சத்யதாஸ் திட்ட இயக்குனர் மேக்னம் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு மகளிர் திட்டம் உதவி திட்ட அலுவலர் காளிதாஸ் தலைமை வகித்து வங்கியின் சிறப்பம்சம் குறித்தும் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கான வழிகாட்டுதலும் வழங்கினார். இந்தியன் வங்கி மேலாளர் திருமுருகன் வாடிக்கையாளர்களிடம் நிறை குறைகளை கேட்டறிந்தார். இந்தியன் வங்கி மைக்ரோசெட் உதவி மேலாளர் விமலா அவர்களின் வங்கி சார்ந்த சேவைகளை வாடிக்கையாளர்களுக்கு எடுத்து கூறினார். சிறப்பாக செயல்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் கூட்டு பொறுப்பு குழுக்கள் அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மகளிர் திட்ட பணியாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் வங்கியின் சார்பாக பரிசு வழங்கப்பட்டது. பிற வாடிக்கையாளர்கள் வங்கியின் மூலம் தாங்கள் அடைந்த பயன்களை எடுத்து கூறினர். சிஆர்பி பாக்கியம் நன்றியுரை ஆற்றினார். இந்த கூட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், மகளிர் திட்ட பணியாளர்கள், தொண்டு நிறுவனம் மற்றும் வங்கி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.